நீங்கள் ஆரம்பத்தில் அவரோடு இணைந்த காலப்பகுதியிலிருந்து உங்களுக்கும் அரசியலில் ஆர்வம் இருந்திருக்கிறது.
நிச்சயமாக.
அரசியலுக்கு வர வேண்டும், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற நோக்கம் இருந்திருக்கிறது.
நிச்சயமாக.
இதனால் தான் அக்கரைப்பற்று பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை பதவி, சம்மேளனத்தினுடைய அவை உறுப்பினர் என்ற பதவிகளெல்லாம் வகித்தீர்களா?
நிச்சயமா. ஆரம்பத்திலிருந்து அரசியல் என்பது எனது இரத்தத்தோடு கலந்தது. எனது தந்தை 77ஆம் ஆண்டு அரசியல் இந்த நாட்டிலே பெரும் இன்று அரசியல் மாற்றம் வந்தது போன்று ஒரு அரகல வந்தது போன்று அந்த நேரங்களில் மக்கள் சீத்தைக்கு போலின் லாம்பனைக்கு போலின்ல இருந்து ஆட்சி மாற்றம் வேணும் என்று சொல்லி ஒட்டுமொத்த அரசாங்கம் படுதோல்வி அடைந்தது. எதிர்கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி தான் 8 ஆசனங்களை பெற்று அந்த நேரத்திலே எதிர்கட்சியாக parliament இல் செயற்பட்டார்கள். அந்த வேளையில் ஒட்டுமொத்த நாடும் ஆட்சி மாற்றம் வேண்டியது, பெரும் வெற்றியை பெற்றது யுஎன்பி அரசாங்கம். அந்த வேளையில் யுஎன்பி அரசாங்கத்துக்காக பாடுபட்டவர் என் தந்தை. அவர் வெற்றியின் பின்பு தோல்வியுற்றவர்களின் வேதனையால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த நேரத்தில் கௌரவ அதாவுல்லா அவர்களோடு என் தந்தையோடு இருந்தவர். ஆகவே அரசியல் என்பது நான் அந்த நேரத்தில் ஒரு 6 மாத குழந்தையாக இருந்திருந்தேன். ஆகவே அரசியல் சிறுபராயம் முதல் என் உடம்பிலே இரத்தத்திலே கலந்த விடயம். அரசியலுக்கு வந்தது என்பது இர்ஃபான், இந்த மக்கள் படுகின்ற வேதனைகளை என் கண் முன்னாலே நான் கண்டிருக்கின்றேன். சாப்பிடுவதற்கு வசதி இல்லை, மலச்சல கூடம் இல்லை, அவர்களுக்கு தேவையான விடயங்களை அவர்களாக நின்று சுயமாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற ஆதங்கம் இந்த மனசில் இருந்து கொண்டிருக்கும். இந்த தாய்மார்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள், இவர்கள் வேதனை தீர்ப்பதற்கு என்ன வழி என்பதை அனுபவ ரீதியாக கண்டு இதை தீர்ப்பதற்கு ஒரே இடம் அரசியல் அதிகாரம் என்பதனை நான் அறிந்துதான் இந்த அரசியலுக்குள்ளே சிறு வயதிலிருந்து வந்திருந்தேன்.
அதற்கான ஒரு அதிகாரம் தேவை என்று நினைத்தீர்கள்?
நிச்சயம் அதிகாரம் இல்லாமல் சில விடயங்களை செய்யவே முடியாது. அதனால் ஆளுகின்ற அதிகாரம் இருந்தால் மாத்திரமே அந்த மக்களை நிம்மதியாக வாழ வைக்க முடியும் என்பதில் திடமான நம்பிக்கை கொண்டவன் நான் என்ற அடிப்படையில் தான் இந்த அரசியலுக்குள்ளே வந்தேன்.